Hi friends, welcome to NASA Tamil channel.
இந்த கேம் பேர் என்னன்னா the baby in yellow. என்ன எஸ்கேப்னா the black cat escape. வாங்க உள்ள போலாம், வீட்டுள்ள. ஓகே, இப்போ வீட்டுள்ள வந்தாச்சு. என்ன வீடெல்லாம் ரொம்ப ஆடுது.
இப்போ மேலே போகலாம்.
மேலே போயிட்டு இந்த கேட்டோட
இங்கே தான் அந்த கேட்டோட ஃபுட் ஸ்டெப்ஸ் இருக்கு. மேலே போகலாம்.
ஓகே, ஏணி மேலே ஏறியாச்சு.
அதோ இருக்கு பாருங்க the black கேட்டு.
புடி. அடா, என்னடா ஆகுது? டேய், இந்த பிளாக் கேட் என்ன போட்டோவில் போயிடுச்சு.
உள்ள போயிடுச்சு பெயிண்டிங்குள்ள.
இப்போ என்ன ஆகும்? ஐயோ, ரொம்ப இழுத்துட்டு போகுது இது.
இது எல்லாம் இந்த எல்லோ பேபியோட வேலை தான்.
ஓகே,
நம்ம இது உள்ள வந்துட்டோம். இப்போ நடந்து போகணும்னு நினைக்கிறேன் தூரம்.
ஓகே, நடந்து போவோம். இந்த பிளாக் கேட்டை தான் பிடிக்கணும்.
இதுக்கப்புறம் வழியே காணோம்.
பிளாக் கேட்
கண்ணை முழிச்சு, ஐயோ காணோம்.
பிளாக் கேட் மறந்துச்சு. ஓகே, இப்போ இந்த வழியா போவோம்.
வழியை மறந்துச்சு. நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம்.
இப்போ இங்கே வந்துருக்கோம். என்ன
அதோ இருக்கு அந்த பிளாக் கேட், அந்த கபோர்டு அந்த தோ இருக்கு அந்த எல்லோ பேபி.
இதோ இருக்கு.
பெயிண்டிங்ல இருந்த மாதிரியே இருக்கு.
ஓகே, இப்போ டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நம்ம முடிக்கணும் சீக்கிரத்துலயே. அப்போதான் இந்த எல்லோ பேபி
அது ரெண்டாவது புக் வைக்கணும். இப்போ இதை எடுத்துட்டு போய் அந்த கபோர்டில் வைக்கணும். பாருங்க, 1 2 தானே வைக்கணும்.
பிக்கப் புக் ஓகே எடுத்தாச்சு.
இப்போ இதை இந்த கபோர்டில் வைக்கணும்.
இந்த கபோர்டில் வச்சாச்சு.
இப்போ வந்து அஞ்சாவது வைக்கணும்.
5
புக்கு வைக்கணும். அது எங்கே இருக்குன்னு தெரியலையே,
தேடுவோம்.
அது நாலாவது.
இது நாலாவது புக்காச்சு.
இதுவான்னு பார்க்கலாம்.
இது நாலாவது.
இது இல்லை, இது ரிமூவ் ஆயிடும். தோ
போட்டு பார்ப்போம்.
இல்லை, ரிமூவ் புக்குன்னு காமிச்சிச்சு. இதோ கீழே இருக்கு நம்பர் 5.
அதோ கீழே
இதோ இருக்கு கீழே.
கீழே இருந்ததை எடுத்து போட்டு பார்ப்போம்.
இங்கே வச்சிடலாம்.
ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இங்கே 3.
இன்னும் ஒன்றே ஒன்று தான்.
இப்போ மூணாவது புக் எடுக்கணும்.
தோ தான் இருக்கு, நம்ம நின்ன இடத்துல தான் இருக்கு 3 புக்கு.
ஓகே,
இதை எடுத்துகிட்டு போய் அங்கேயே வச்சிடலாம்.
வச்சிடலாம் போயிட்டு.
இங்கே வச்சோடனே இந்த கபோர்டு ஓப்பன் ஆயிடுச்சு.
என்னடா பிளாக் கேட் திரும்பி ஓடிடுச்சு. சரி ஓகே, கீழே போ.
எங்கே ஓடிச்சுன்னு தெரியலையே. என்ன இந்த வழியை சாத்தியிருக்கு, இந்த வழியை சாத்தியிருக்கு.
ரெண்டு வழியும் சாத்தியிருக்கு.
இப்போ இதை எடுத்து இப்போ இது எடுத்து இது உள்ளே போட்டோன்னே இந்த டோர், இந்த ப்ரெஷரில் வந்து இந்த குட்டி டோர் ஓப்பன் ஆகிடும்.
ஓ, இங்கே வந்து ப்ரெஷர் ஆகும். ஒன்று ஒன்றா எடுத்து போடுவோம்.
இப்போ இதை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம் உள்ளே. இப்போ இது உள்ளே ஒன்று போட்டுடலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு கல் எடுத்து போடுவோம். ஓகே, கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ப்ரெஷர் ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் ஒன்று போடணும்.
ரெண்டாவது கல்,
இன்னும் ப்ரெஷர் ஆகலை. இந்த ரெட்டில் வந்தோடனே தான் ப்ரெஷர் கொடுக்கும். இன்னொன்று போட்டாச்சு. எல்லோவில் வந்துச்சு. இன்னும் ஒன்று ஒன்று போட்டால் ரெட் ஆகிடும். ரெட்டு வந்துடும்.
பெரிய கல் எடுத்தாச்சு.
இதையும் இது உள்ளே போட்டோடனே அவ்வளோதான், ப்ரெஷர் கொடுத்துச்சு. இந்த வால்வை திருப்பலாம்.
வால்வை திருப்பிட்டாதான் இந்த டோர் ஓப்பன் ஆயிடுச்சு.
திருப்பிட்டோடனே இந்த டோர் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க.
ஓகே, இந்த டோர்
இப்போ இது உள்ளதான் போகணும். இது உள்ளதான் போகணும். இந்த சைடு எங்கேயுமே வழி இல்லை, அதனால நம்ம நேராக போகணும். அந்த பிளாக் கேட்
ஏ பிளாக் கேட், பிளாக் கேட் பாருங்க ஓடுது.
அது உள்ளே போனால் நம்ம இந்த சைடு வழியில் போகணுமே. இதோ இந்த சைடு வழியில் போகணும். ஏன்னா அது அந்த சைடு போனால் நம்மளால போக முடியாது.
ஓகே, இந்த சைடே போகும். அது குட்டியோண்டு வழியில போகுது.
ரொம்ப ஆடுது நம்மளால.
அது பூனை, நம்மளால போக முடியாது. ஓகே
இந்த இடத்த ஓப்பன் பண்ணி போகணும்.
ஓகே,
இதோ இந்த ரூமில் தான் இந்த பிளாக் கேட் இருக்குது. இந்த ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இந்த ரூம் போவோம். இங்கே ஏதோ ஒரு ரோபோட் இருக்கு. இந்த ஏதோ தள்ளி விடுது அந்த ரோபோட்டை.
பேட்ரி ஃபிக்ஸ் பண்ணமாமே. அந்த பேட்ரி நம்ம ஃபஸ்ட்டு ரூமில் பார்த்தோம்.
ஓகே,
இந்த ரூமில் தான் இருக்குது அந்த பேட்ரி. இதை எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதோ இந்த பேட்டரி தான் நினைக்கிறேன், பவர் பேட்டரி. ஆமாம், இந்த பவர் பேட்டரி எடுத்துகிட்டு போயிட்டு
இதை எடுத்துகிட்டு போய் அந்த ரோபோட் கிட்ட கொடுத்துடணும். இது ஆன் பண்ணி வச்சுக்கிட்டா தான் நம்ம அப்புறமா இங்கே வரலாம்.
ஓகே, இப்போ இந்த ரோபோட் கிட்ட போய் இதை ஃபிக்ஸ் பண்ணி விட்டு வந்துடுவோம். ரோபோட்டு முழிச்சு கொண்டு நிற்கிறான். போட்டான்.
அந்த பிளாக் கேட் காணோம்.
ஓகே, முழிச்சிக்கிச்சு போட்டு.
முழிச்சிக்கிச்சு ரோபோட்டு.
இப்போ இந்த ரோபோட்டை தூக்கிடலாம்.
பிக் ரோபோட்டுன்னு கொடுத்துட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போய் மேலே போகணும்.
மேலே போய் இதுக்குன்னு ஒரு கேம் விளையாடணும்னு நினைக்கிறேன்.
அப்படியே இந்த படி மேலே தான் ஏறணும். ஆனால் அந்த சைடு வழி போக முடியாது.
ஸ்டெப்ஸ் இருக்கு இங்கே. ஓகே, இது மேலே இருக்கு.
அதனால தான் ஓப்பன் பண்ணிடுச்சு. அங்கே பாருங்களேன், அந்த எல்லோ பீப்புள் பக்கத்தில் வந்துடுச்சு.
எவ்வளோ கிட்ட வந்துட்டான். ஓகே, இந்த கேம் இப்போ விளையாடலாம்.
நம்ம இதை இங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணோம்.
நியூ
இது நியூட்டா இது பேர்.
இது பேர்.
இந்த கேம் விளாட்னா இந்த கேம் கஷ்டம்.
ஓகே, பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே,
பேட்ரி இப்போ தான் லோடிங் ஆகிருக்கு. டேப்புன்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஒன்று டேப் பண்ணியாச்சு.
அழுத்தியாச்சு.
மறுபடியும் டேப் பண்ணியாச்சு.
செகண்ட் ஒன்று பண்ணியாச்சு.
மறுபடியும் அழுத்தியாச்சு.
ஓகே,
முடிஞ்சிடுச்சு. ரெண்டு அழுத்தியாச்சு.
அழுத்தியாச்சு, அழுத்தியாச்சு.
இன்னொன்று அழுத்தியாச்சு.
சே, தப்பாயிடுச்சு.
ஐயோ தப்பாயிடுச்சு. மறுபடியும் அழுத்தியாச்சு. இன்னும் டைம் அழுத்தியாச்சு. ஐயோ மறுபடியும் தப்பு, மறுபடியும் தப்பு, மறுபடியும் அழுத்தியாச்சு.
தப்பாயிடுச்சு. மறுபடியும் தப்பா, மறுபடியும் தப்பு. கரெக்டாக அழுத்தியாச்சு.
இன்னும் ஒன்றே ஒன்று அழுத்தியாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று, இன்னும் ஒன்றே ஒன்று அழுத்திட்டோம்.
அழுத்தியாச்சு, இன்னொன்று அழுத்தியாச்சு,
இன்னொன்று, இன்னும் ஒன்று.
அழுத்திட்டோம்.
ஆஹா தப்பாயிடுச்சு.
இன்னும் ஒன்றே ஒன்று தப்பாயிடுச்சு.
இன்னும் ஒன்று இன்னும் ஒன்றே ஒன்று.
ஆமாம், இன்னும் சே தப்பாயிடுச்சு கைஸ். திரும்பி திரும்பி அழுத்துவோம்.
இன்னும் ஒன்றே ஒன்று தான். அதை மட்டும் கரெக்டாக அழுத்திடணும்.
ஆ எப்படியோ கரெக்டாக பண்ணியாச்சு.
அப்போ அழுத்தியாச்சு. தப்பு, மறுபடியும் அழுத்தணும்.
திரும்பி இது திரும்பி தப்பு. ஓகே, கரெக்டாக அழுத்திடணும்.
அழுத்தி இன்னும் ரெண்டு இருக்கு.
இது தப்பு பண்ணிட்டோம்.
ஆன் பண்ணிட்டோம்.
இதுவும் தப்பு கைஸ்.
இதுவும் தப்பு.
இது கரெக்டு போட்டோம். இது தப்பு தப்பு.
தப்பு. மறுபடியும்
கரெக்டாக அழுத்திடணும் எப்படியோ. இது கரெக்டாக ஆயிடுச்சு.
தப்பு.
திரும்பி தப்பு. இது கரெக்ட் பண்ணிட்டோம்.
இன்னும் ஒன்றே ஒன்று.
இதுவும் கரெக்ட் பண்ணிட்டோம்.
போட்டாச்சு.
ஓகே கரெக்ட். ஓகே இது ஓகே. இது
முடிஞ்சிச்சு. இன்னும் 3 வருது. இன்னும்
1 2 3.
மூணாவது ஒன்று.
Okay correct.
முடிஞ்சிச்சு.
1 2 மூணாவது ஒன்று தான் தப்பாயிடுச்சு.
ஐயோ, 3
1 2 மூணாவது ஒன்று கரெக்டாக வந்துடணும்.
சுற்றிக்கினே இருக்குது.
தப்பு. திரும்பி திரும்பி கரெக்டாக பண்ணிடணும் கைஸ் எப்படியோ. ஓகே கைஸ், கரெக்டாக பண்ணிட்டோம்.
இதுவும் கரெக்டாக பண்ணிடணும்.
இன்னும் கொஞ்சம் வேறு.
அப்போ தான் நம்ம இந்த கேம் முடியும். முடிஞ்சிச்சு.
ஓகே,
கரெக்டாக பண்ணிட்டோம்.
அது கரெக்டாக பண்ணணும். ஓகே, இது அப்புறம் இது.
இன்னும் ஒன்றே ஒன்று. கரெக்டாக பண்ண லோடிங் ஆயிடுச்சு.
ஓகே, இப்போ நியூட் சரி ஆகிட்டான்.
அவ்வளோதான். நியூட் ரெடி ஆயிட்டான்.
ஓகே,
அவன்
ஹாய் காமிக்கிறாங்க. ஏய் ஹாட் இங்கு
ஏதோ இங்கு கேட்குறான். நம்ம அது கீழே தான் பார்த்தோம்னு நினைக்கிறேன். நம்ம கீழே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம்.
ஆமாம், கீழே தான் பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த பேட்ரி ரூமில் தான் பார்த்தோம். இந்த பாருங்க, அது முனையிலே இருக்கு பாருங்க.
அந்த பேட்டரிக்கு பக்கத்தில் இருக்கு.
இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து அவன்கிட்ட போய் கொடுத்துடலாம், நியூட் கிட்ட.
பிக்கப் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கு பாட்டில் பிக்கப் பண்ணியாச்சு. நியூட்டிகிட்ட தான் போய் கொடுக்கணும் இப்போ.
இப்போ வந்தாச்சு. இவன்கிட்ட கொடுத்துட வேண்டியது தான். நியூட் கிட்ட கொடுத்தாச்சு.
நியூட் இந்தா. ஓகே, நியூட் சந்தோஷமாயிட்டா.
அங்கே பாருங்களேன், ஹார்ட் அனுப்புகிறான் அழகா.
ஹாய் ஹாட்டி, நம்மளுக்கோசரம் தான் அவன் அனுப்புறான். இப்போ கால் ஃபிக்ஸ் பண்ணணுமா அவனுக்கு? ஓகே, கால் தான் ஃபிக்ஸ் பண்ணணும்.
பாருங்க எப்படி உடஞ்சிச்சு, தூக்கி போட்டுச்சு.
ஓகே,
அவனை நியூட்டை பிக் பண்ணணுமா, எடுத்தாச்சு.
பக்கத்தில் தான் ரூம் இருக்கு கால் ஃபிக்ஸ் பண்ணுறது. இதோ இங்கே
இதோ இங்கே தான் இருக்குது ரூமு, பக்கத்தில் இதோ இருக்கு பாருங்க.
இதோ இருக்கு,
இந்த இடத்துல நியூட்டை ஃபிக்ஸ் பண்ணோம்.
ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு
இந்த இடத்துல தான் நியூட்டோட காலை ஃபிக்ஸ் பண்ணோம். நியூட்டை அங்கே தான் ஃபிக்ஸ் பண்ணோம்.
நியூட்டை ஃபிக்ஸ் பண்ணி தான் அதுக்கு கால் ஃபிக்ஸ் பண்ணணும்.
இந்த ரூமில் ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இல்லை.
இதோ ஒரு பொம்மை தான் வச்சுருக்காங்க அந்த ரூமில்.
இந்த ரூமில் பார்ப்போம், இந்த ரூமில் என்ன இருக்குன்ட்டு.
இந்த ரூமை திறந்து பார்ப்போம்.
திறந்துருச்சு. ஓகே,
இந்த ரூமில் டோர் லாக் இது இருக்குது.
டோர் லாக் தான் இப்போ தேவைப்படும் நமக்கு. இப்போ டோர் லாக் போய் இந்த ஹேண்டில் இது பண்ணி விட்டுருவோம்.
அந்த டோரை க்ளோஸ் பண்ணணும் இதை வச்சு தான்.
ஆமாம், இதை வச்சு தான் டோரை க்ளோஸ் பண்ண போகிறோம். இல்லைங்க,
நியூட் இது நானே அந்த இடத்துல தான் டோரை க்ளோஸ் பண்ணோம். அங்கே தான் டோரில் தான் எடுத்துகிட்டு போய் செட் பண்ணோம் இதை.
இந்த வீடியோ வந்து 3 பார்ட்டாக போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை இங்கே செட் பண்ணோன்னே நியூட்டை எடுத்துகிட்டு வந்துடலாம் உள்ளே.
நியூட்டை கொண்டு வரணும். ஓகே, நியூட்டை
ஃபஸ்ட்டு அந்த கால் தேடணும்.
கால் ரூம், கால் ரூம்
இதோ இருக்கு பாருங்கள், இங்கே தான் அந்த கால் பகுதி இருக்கும். இதோ இங்கே தான் இருக்கும்.
இதோ இருக்கு பாருங்க.
இதோ இருக்கு பாருங்கள் அந்த நியூட்டோட கால்.
இதோ இருக்கு. இந்த கால் எடுத்துகிட்டு போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருவோம் ஒரு இடத்துல.
இங்கே தான் இருக்குது கால். நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடணும் இதை.
இப்போ நியூட்டை கொண்டு வரலாம் போயிட்டு.
அந்த டோர் ஹேண்டில் போட்டதால் நியூட்டை இவனை தூக்கிட்டு போயிடலாம்.
நியூட் வாடா டேய், நம்ம தூக்கிட்டு போகணும் இப்போ.
இப்போ அவனை எடுத்து அங்கே வச்சிடணும்.
ஓகே, இப்போ வச்சாச்சு.
இந்த லிவர் அழுத்தணும். இப்போ கால் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அவன் பறக்கிறான் பாருங்களேன்.
இங்கே பறக்குறான். டே இங்கே டே டே என்ன பண்ண, எங்கே போயிட்டாங்க
எங்கேயோ போயிட்டான் பறந்து. என்ன ஆடுது? அந்த எல்லோ பேபி வந்துடுச்சோ?
தெரியலையே, இருக்கலாம்.
இல்லை இல்லை வரலை, அது பக்கத்தில் வந்திருக்கு.
அப்பா எவ்வளோ கிட்ட வந்துருச்சு.
தோ இருக்கான் பாருங்க.
நியூட்டு தோ லிஃப்ட் ஆண்ட வந்திருக்கான். ஓகே, நியூட் என்ன வேணும்? ஸ்பேனரு.
ஸ்பேனர் வேணுமா? எடுத்து கொடுக்கலாம் இதை.
ஸ்பேனரு.
தோதா இருக்கு,
ஓகே, ஸ்பேனர் எடுத்துட்டு எனக்கு கூட
இவங்கிட்ட கொடுக்கலாம். இதை எடுத்துகிட்டு போய் அவன் அந்த லிஃப்ட்டை கொண்டு வருவான்.
நெக்ஸ்ட் என்ன கேட்குறான்னு பார்ப்போம். சீக்கிரமா நியூட்.
பாருங்க என்னென்னமோ கொட்டுது. பக்கத்தில் வந்துட்டான் அந்த எல்லோ பேபி.
ஆமாம், நியூட் வந்துட்டான். நெக்ஸ்ட் என்ன கேட்பான்?
நெக்ஸ்ட் என்னடா ஆயில் கேட்குறான்.
ஆயிலு.
அது இதோ அங்கே இருக்கு பாருங்க. இதோ பாருங்களேன் என்னென்னமோ வருது. அந்த எல்லோ பேபியோட மூஞ்சிலாம் வருது.
இந்த எல்லோ பேபி மூஞ்சி அவன் கிட்ட வர்றதுக்கு கொசரம் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
இப்போ இதை நியூட்டு கிட்ட கொடுத்துடலாம். என்ன குடிக்கிறான் நியூட்டு?
என்ன அவனுக்கு சக்தி ஏற்றுறானோ?
அவனுக்கு சக்தி ஏற்றுறான்.
என்ன ஏப்ப விடுறான்? அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறான்? ஹேமரு.
ஹேமர் கேட்குறான்.
இதுக்கப்புறம் எதுவும் கேட்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஹேமர் எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு போய் அவன்கிட்ட கொடுக்கணும்.
ஹேமர்
அவன் சரி பண்ணிட்டு வருவான்.
ஆமாம், சரி பண்ணுருவான்.